கோவையில் நொய்யல் ஆற்றை பாதுகாப்பதற்காக IAS அதிகாரி தலைமையில் குழு அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தலைவர் சு. பழனிசாமி, கோவையில் விவசாயிகளின் நிலங்களில் சட்டவிரோதமாக நடவடிக்கை எடுப்பது தடுக்கப்பட வேண்டும். அண்மையில் அன்னூர் அருகே 10 ஏக்கர் நிலத்தில் தென்னை மரங்களை வருவாய்த்துறையினர் சட்டவிரோதமாக வெட்டியுள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். மேலும் கிழக்கு புறவழிச்சாலை திட்டத்தில் நிலம் கையகப்படுத்தப்படவில்லை என மாவட்ட நிர்வாகம் கூறிய நிலையில் தற்போது அளவெடுக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டார். இதன் உண்மையை விவசாயிகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். அத்துடன் கிழக்கு புறவழிச்சாலை திட்டம் மத்திய அரசா அல்லது மாநில அரசா செயல்படுத்துகிறது என்பது தெளிவாக இல்லை என்றும், தற்போது சர்வீஸ் ரோடுகள் அமைக்கப்படாதது விவசாயிகளுக்கு சிரமம் அளிக்கிறது என்றும் அவர் கூறினார். அவிநாசி சாலை, திருச்சி சாலை, பொள்ளாச்சி சாலை உள்ளிட்ட பகுதிகளில் மரங்கள் வெட்டப்பட்டு சாலை விரிவாக்கம் நடந்தாலும் மீண்டும் மரம் நடுதல் திட்டம் எதுவும் இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மாவட்ட நிர்வாகம் இதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். ஜிடி நாயுடு மேம்பாலம் திறக்கப்பட்ட பின்பு போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ளதாக தெரிவித்த அவர், போக்குவரத்தை சீர்படுத்த காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். மேலும் கோவையில் காட்டு யானைகள், பன்றிகள், மயில்கள் மற்றும் கிளிகள் விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வருவதாகவும் இதற்கான தீர்வுகளை மாநில மத்திய அரசுகள் இணைந்து கண்டறிய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நொய்யல் ஆற்றை பாதுகாக்க கோடிக்கணக்கில் நிதி ஒதுக்கப்பட்டாலும் பணம் எங்கு செல்கிறது என்பது தெரியவில்லை. ஆக்கிரமிப்புகளால் நொய்யல் ஆறு மெல்ல சுருங்கி வருகிறது. எனவே மாநில அரசு IAS அதிகாரி தலைமையிலான குழுவை அமைத்து அதில் விவசாயிகளையும் சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். நிலங்கள் விவசாயத்திலிருந்து ரியல் எஸ்டேட் துறைக்கு மாறி வருகின்றன. இதனை அரசு பரிசீலிக்க வேண்டும். விவசாயிகளின் கருத்தை கேட்காமல் எந்த திட்டத்தையும் செயல்படுத்தக்கூடாது என்று அவர் முடிவுறுத்தினார்.
செய்தியாளர்கள் சந்திப்பின் மூலியமாக பல்வேறு விவரங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். எங்களுடைய சங்க நிர்வாகிகள் உங்களுடைய சந்திப்பிலே இதிலே பங்கெடுத்திருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய தமிழகத்தில் கோவை மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை விவசாயிகளுக்கு உட்பட்ட நிலங்களில் மின்கோபுரம் அமைப்பது, வழித்தடங்கள் எடுப்பது என்கின்ற பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விமான நிலையம் விரிவாக்கம், வேறு பல மத்திய மாநில அரசுகள் நலத்திட்டங்கள் முழுவதும் விவசாயிகள் நிலங்களை அவர்களை கேட்கலாமலே எடுத்துக்கொள்ளலாம் என்கிற முறையினை தமிழ்நாடு விவசாய சங்கம் கடுமையாக எதிர்க்கிறது, கண்டிக்கிறது.
இதையெல்லாம் கணக்கில் எடுத்தான் சில தனி நபர்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் சென்னைக்கு அடுத்தது கோயம்புத்தூரை குறிவைத்து, ஏன்னால் coimbatore மாவட்டம் என்றால் குழு குழு மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை நிறைந்த இந்த இடங்களில் இடம் வாங்கி கொள்ளலாம், ரெசார்ட் கட்டிக்கொள்ளலாம், மலை அடிவாரங்களில் தன்னக வைத்துக் கொள்ளலாம் என்று ஏற்கனவே பல்வேறு தலங்கள், ஆன்மீக தலங்கள், ரெசார்ட்கள், தனி நபர்களெல்லாம் இயற்கையை மெல்ல மெல்ல சாகடித்து வருகிறார் என்பது உங்களுக்கும் தெரியும், தமிழக அரசுக்கும் தெரியும், மத்திய அரசாங்கத்துக்கு இது புரியும். ஆனால் மெல்ல மேற்கு மலைத்தொடரை ஒட்டி பிறகு மெல்ல மெல்ல நகர்ந்து இப்பொழுது coimbatore மாநகராட்சிக்கு உட்பட்ட ஒரு இடத்தில் ஒரு 90 ஆண்டு காலம் விவசாயம் செய்த கருப்பசாமி குடும்பம், நடராஜ். இந்த கருப்பசாமி குடும்பம் என்பது அவருடைய மாமனார் என்பது தமிழ்நாடு அரசனுடைய ஒரு ஊழியர், coimbatore மாவட்ட டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக இருந்த குடும்பம்தான் 90 ஆண்டு காலமாக அந்த விவசாயத்தை நம்மளுடைய பேரூர் நகராட்சிக்கு, மாநகராட்சிக்கு உட்பட்ட பேரூரில் SMS காலேஜுக்கு அருகில் அந்த நிலத்தில் போன 27ஆம் தேதி குண்டாஸ் ஒரு கூட்டம், நில அபகரிக்க கூட்டம், உள்ளே புகுந்து மரத்தையும் வெட்டிவிட்டார்கள், விவசாயியும் வெளியேற்றி விட்டார்கள். அப்போ 90 வருஷம் வாழ்ந்த அந்த விவசாயியை வெளியேற்றி நிலத்தை அபகரித்து இப்பொழுது பென்சிங் போட்டிருக்கிறார்கள். பசுஞ்சோலையாக அந்த இடம் இப்பொழுது பாலைவனமாக காட்சியளிக்கிறது. நான் இது தனிப்பட்ட நபருக்காக பேசவில்லை, இது முழுக்க விவசாயிகளுடைய பிரச்சனை. ஏற்கனவே விவசாயத்தினுடைய பிரச்சனை என்பது வனவிலங்குகளால் ஏற்படும் தொல்லைகள், கட்டுப்படியான விலை இல்லை என்று போராட்டங்கள், தொடர்ந்து விவசாயிகள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை மெல்ல மெல்ல இழந்தாலும் விடாமுயற்சியாக உணவளிக்கிற பணியை தொடர்ந்து நாங்கள் செய்து வருகிறோம். ஆனால் இத்தகைய மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியிலேயே இத்தகைய பங்களிப்பு என்பது வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் தீர்மானம் போட்டதாகவும் தீர்ப்பு கொடுத்ததாகவும் அதை காவல்துறையே முன்னின்று குண்டாசுகளோடு சென்று அகற்றி தான் வேடிக்கையாக இருக்கிறது. நான் சொல்கிறது வெளிநாடுகளில் அல்ல, அது தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் இப்பட்டம் பகலில் இப்படி ஒரு செய்தி நடத்துகிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. நிச்சயமாக தமிழக முதல்வர் கவனத்துக்கு இது போக வேண்டும். அந்த விவசாயி பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாய குடும்பங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் நல்ல திட்டங்களை விவசாயிகளுக்கு ஆதரவாக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி பல கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களை அரசுக்கு விவசாயிகளுக்கு செல்வதாக சொல்லி வருகிறார்கள். ஆனால் இப்பொழுது விவசாயிகளுக்கு நேராக களத்திலே இறங்கி யார் அந்த குண்டா? துபாயில் இருப்பவராம். துபாயில் இருப்பவர் தேடி பிடித்து Coimbatore மாநகராட்சிக்குள் இப்படி ஒரு அழகான இடம் இருக்கிறது, இதை எடுத்துக்கொள்ளலாம், ரிசார்ட் கட்டுகள். அதற்கு சில நபர்கள் இங்கே துணை போயிருக்கிறார்கள். நான் சொல்கிறேன், நியாயமாக இருந்தால், சட்டவிரோதமாக இருந்தால் அது நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் எத்தகைய குத்தகை விவசாயிகளையும் வெளியேற்றக்கூடாது சட்டம். அது கோயில் நிலமாக இருக்கலாம், தனியாருக்கு சொந்தமாக இருக்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த நம்மளுடைய கருப்பசாமி, எனக்கு அருகாமல் இருக்கிற கருப்பசாமி தான் அந்த விவசாயி பாதிக்கப்பட்டவர். இவருடைய இடத்தில் சப்ரஸ் லேண்ட், அதாவது உபரி நிலம், அந்த உபரி நிலம் அரசாங்கத்துக்கு தான் போய் சேர வேண்டும். ஆனால் அரசாங்கமே அதை எடுத்து தனியாருக்கு கொடுத்து கோடிகளை அதிகாரிகள் தன்வசம் எடுத்துக்கொண்டால் எங்கே விவசாயி போக முடியும்? ஆகவே தான் விவசாயி பக்கம் நியாயம் இருக்கிறது. இதை உடனடியாக தமிழக முதலமைச்சரும் தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை, யார் எத்தகைய காவல்துறை உயர் பதவியில் இருந்தாலும் இதுக்கு துணை போயிருந்தால் அவர் கட்டாயம் கடும் நடவடிக்கை உள்ளாக வேண்டும். அது எத்தகைய அதிகாரி அவரும் நடவடிக்கையுள்ளாக வேண்டும். இது நடவடிக்கை தான் விவசாயிகளை பாதுகாக்க முடியுமே தவிர வெறும் கண் துடைப்பாக இருக்கக்கூடாது. நாங்கள் 27ஆம் தேதி அந்த விவசாயம் கொடுத்தார்கள், மனு கொடுத்திருக்கிறோம். இதுபோக நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது, அவரை காலி செய்யக்கூடாது என்று நீதிமன்ற உத்தரவு இருந்தும் அந்த உத்தரவை மறைத்து இவ்வளவு நிர்மூலமாக அந்த விவசாயியை ஆக்கியிருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இன்னொன்று பிரதானமாக நம்முடைய இப்பொழுது கிழக்கு புறவழிச்சாலை Coimbatore மாவட்டத்தில் ஏற்கனவே மேற்கு புறவழிச்சாலைக்கு விவசாயி தான் இடம் கொடுத்தார்கள். இப்பொழுது கிழக்கு புறவழிச்சாலை திட்டத்துக்கு நிலம் கையகப்படுத்ததாகவும் அதையெல்லாம் மார்க் செய்ததாகவும் இது அதிர்ச்சியான விவசாயிகள் ஆங்காங்கே மனு கொடுத்தோம், போராடினானோம். நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தோடு கேட்ட பொழுது அப்படி ஒரு நிகழ்வே இல்லை என்று மாவட்ட நிர்வாகத்தால் மாவட்ட விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திலே எங்களுக்கு பதிலளிக்கப்பட்டது. ஆனால் அத்தகைய முறை நடைபெறுகிறதா இல்லையா? விவசாய நிலங்களை எடுக்கின்றார்களா இல்லையா? இல்லை, அது உண்மையான விளக்கத்தை நம்முடைய மாவட்ட நிர்வாகம் விவசாயிகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இது தெளிவுபடுத்தாமல் விடுமேயானால் அது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு எதிரான முறையில் போய்விடும் என்ற செய்தியை மாநில அரசுக்கு முன்கூட்டியே நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். அடுத்த ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. அதுக்குண்டான முழு மூச்சால் அரசியல் கட்சிகளும் வாக்குறுதிகளும் பெருமளவில் இனி வர இருக்கிறது. வாக்குறுதிகள் வரலாம், நிறைய அறிவிப்புகள் வரலாம். வாக்குறுதிகளும் அறிவிப்புகளும் நீர்பூத்த நெருப்பாக போய்விடக்கூடாது. விவசாயிகளுக்கு ஆதரவாக விவசாயத்தினுடைய உண்மையான பற்றுள்ள அரசாங்கமாக அந்த திட்டங்கள் விவசாயிகளுடைய கரங்களுக்கு போய் சேர வேண்டும். அது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு எதிரான முறையில் வறுமையானால் தேர்தல் காலங்களில் விவசாயிகளும் தன்னுடைய பதிலை தெரிவிப்பார்கள். ஆகவேதான் நாங்கள் அரசு மீது நம்பிக்கை வைத்துத்தான் மாநில அரசு இத்தகைய திட்டங்கள் மீதும் விவசாயிகள் தொடுக்கக்கூடிய பேராபத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கின்றோம். கிழக்கு புறவழிச்சாலை உண்மையிலுமே நடைபெறுகிறதா இல்லையா, யாருக்கு எதுக்கு இந்த திட்டத்தை மாநில அரசு செய்கிறதா மத்திய அரசு செய்கிறதா இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆனால் இப்போ நெடுஞ்சாலைத்துறை தனியாக ஒரு ஆணையத்தை சொல்லி இப்பொழுது மாநில அரசாங்கம் நெடுஞ்சாலை ஆணையம் என்று உருவாக்கி அந்த ஆணையத்தின் மூலமாகத்தான் நாங்கள் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இது உண்மை விளக்கத்தை மாவட்ட நிர்வாகம் சொல்ல வேண்டும், மாநில அரசுக்கும் இது தெரிவிக்கப்பட வேண்டும். இது மாவட்ட நிர்வாகம்தான். ஏன்னா ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை, ஒரு சட்டம் ஒழுங்கு கெடுகிற பிரச்சனையை உருவாக்குற போக்கும் இப்பொழுது ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது. இதனால் எங்கள் நிலம் பறி போய் விடுமா, வீடு போய் விடுமா, தொழிற்சாலை போய்விடுமா, காலமாக இருந்த கால்நடை வளர் போய்விடுமா என்ற அச்சம் விவசாயிகள் மத்தியிலே நிலவி வருகிறது. அது உண்மைதானா அது இல்லையா என்பதை விவசாயிகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அது அரசு தான் அதை செய்து முடிக்க வேண்டும் என்று இதன் மூலம் நாங்கள் கேட்கின்றோம். இத்தகைய இப்போ தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டம் நாளை தொடங்கி 3 நாள் நடைபெறுகிறது. அநேகமாக உங்கள் மூலியமாக கோயம்புத்தூரில் நடைபெற்ற இந்த அக்கிரமத்திற்கு, இந்த அநீதிக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றுதான் தமிழ்நாடு விவசாய சங்கம் பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்கள் கருத்தை நாங்கள் உங்களிடத்திலே சொல்லி அரசாங்கத்துக்கும் போக வேண்டும், மக்களுக்கும் போக வேண்டும், விவசாயிகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். அதாவது இன்னொன்று சேர்த்தே சொல்ல வேண்டும். நம்முடைய 1700 கோடி ரூபாய்க்கு போடப்பட்ட நம்முடைய மேம்பாலம் இப்பொழுது நீங்கள் எல்லாம் வந்து சேருவதற்கு படாத பாடு விட்டிருப்பீர்கள்.
பத்திரிகையாளர்களே, இந்த இடத்துக்கு நீங்கள் வருவதற்கு படாது பாடு விட்டிருப்பீர்கள். ஆனால் நல்ல திட்டம்தான். ஆனால் இது மக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பயனுள்ள மேம்பாலம். ஆனால் இப்போ இந்த 3 நாளாக திறந்ததிலிருந்து எவ்வளவு சிரமப்படுகிறோம் என்பது அநேகமாக நீங்கள் அங்கே நின்று சற்று பாருங்கள். ஒரு இடத்துக்கு வருவதற்கு அவ்வளவு சிரமம் இருக்குது. காவல்துறையும் படாத பாட்டு அவர் என்னவோ எத்தகைய முறையில் இந்த பாலம் உருவாக்கினாலும் கஷ்டங்கள் தீரவில்லை. வாகன ஓட்டிகள் இஷ்டமாக போய் சேர முடியும். ஒன்று தீபாவளி நெருக்கடியாக இருக்கலாம். தீபாவளி அல்ல, எப்பொழுதும் இந்த இடத்துக்கு வந்து சேர்வதற்கு அவ்வளவு போக்குவரத்து நெருக்கடியாக. அதை தீர்ப்பதற்கு போக்குவரத்து காவல்துறை உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் ஒரு வழி பாதை செய்கிறது, எந்த இடத்தில் எளிதாக மக்கள் போய் சென்று வருவதற்கு வாய்ப்பாக முடியும் என்றும் அதை செய்ய வேண்டும். இத்தகைய முயற்சியை மேற்கொள்வதற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும். கிழக்கு புறவழிச்சாலை இப்போது ஏற்கனவே மேற்கு புறவழிச்சாலையில் விவசாயிகள் பல கோரிக்கை வைத்தோம். அதில் குறிப்பாக விவசாயிகள் தங்களுடைய நிலத்தை கொடுத்துருக்கோம். அவர்கள் பூமிக்கு போவதற்கு இப்பொழுது வழி இல்லை. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறதுல்லவா? சர்வீஸ் ரோடு இல்லை. நேராக நீங்கள் பாலக்காட்டிலேருந்து வந்தால் நேராக நீங்கள் மத்தம்பாளையம் வந்து மேட்டுப்பாளையம் ooty போயிடலாம். ஓகே. ஆனால் விவசாயி கொடுத்தாரல்லவா, இந்த இடமும் இந்த இடமும் இடையிலே ரோடு போகும். இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு விவசாயி போக முடியாது. அப்படின்னா சர்வீஸ் ரோடு போடுவதாக சொல்லியிருப்பார்கள். இன்று வரைக்கும் போட்டதாக தெரியவில்லை. அதையும் செய்ய வேண்டும். அதே போல் பல்வேறு இடங்களில் நீர்வழி பாதைகளும் மேற்கு புறவழிச்சாலைகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. நட்ட மரங்களை வெட்டார்கள். வெட்டியவர்கள் சட்டப்படி குற்றம் என்று சொல்ல வேண்டும் அல்லவா? நட்ட மரம் வெட்டியாச்சு. வெட்டிய மரத்தை சட்டபூர்வமாக்க வைக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லியும் எந்த திட்டமும் இல்லை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் இந்த நேரத்தில் நாங்கள். இதுவும் பயனுள்ள இதெல்லாம். இவ்வளவு விவரங்களிலிருந்து எங்கே மரம் நட்டிருக்கேன்னு பாருங்கள். Avinashi road, Mettupalayam road, Trichy road, Pollachi road எல்லாம் ரைட்டு. சாலை வேண்டும், போக்குவரத்துக்கு வேண்டும், விரிவாக்க வேண்டும், வளர்ச்சி வேண்டும். ஆனால் வெட்டப்பட்ட நட்டிய மரங்களுக்கு, நட்டியதை வெட்டியவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த மரத்தை நடுவதற்கோ அல்லது புதிய மரம் உருவாக்குவதற்கு எந்த முயற்சி எடுத்தார்கள் என்பதை நீங்களும் பார்க்க. இதெல்லாம் மாநில அரசாங்கத்துக்கு சொல்லக்கூடிய யோசனைகள்.
இது மாவட்ட நிர்வாகமும் கணக்கில் எடுத்து இத்தகைய பணியை மேற்கொள்ள வேண்டும் என்பதை உங்கள் சந்திப்பிலே சொல்லுகிறோம். ஒரு நியாயத்திற்காக எங்களுடைய சங்கம் போராடும். அரசாங்கனுடைய நல்ல திட்டங்களை நாங்கள் வரவேற்போம். விவசாயிகளுக்கு எதிரான முறையில் எத்தகைய திட்டங்கள் வந்தாலும் அதை நாங்கள் எதிர்த்து போராடுவோம். அதே போல் இப்போ மேற்கு தொடர்பு உங்களுக்கு தெரியும். இப்போ சின்ன தம்பி விட்டாங்க, கும்கி யானை வந்தது, எல்லாமே வந்தாச்சு. இப்போ ரோலக்ஸ், இப்போ எல்லா யானைகளும் வந்தாலும் கூட அந்த இன்னும் அந்த விவசாயிகளை விட்டபாடு இல்லை. இன்னும் பல இடங்களில் யானைகள் விவசாயிகளுடைய பூமிக்குள்ளே வந்து தொல்லை செய்கிறது, அடிக்கிறது. இதையெல்லாம் யானையும் அப்புறப்படுத்துவதற்கு முயற்சி மேற்கொள்ள வேண்டும். காட்டுப்பன்றிகளும் எங்களை வாழ விடாமல் தொல்லை செய்கிறது. மானும் மயிலும் காட்டுப்பன்றியும் கிளியும் இப்போ சேர்த்து படையெடுத்து வந்து ஆயிரக்கணக்கான கிளி இப்போ அது முயல் ஏற்கனவே நீங்கள் சொட்டு நீர் போட்டால் பூரா முயல் கடிச்சு செஞ்சு போயிடும்.
முயல்.
இதையெல்லாம் தப்பித்தான் அனைவருக்கும் சோறு போட பாடுபடக்கூடிய விவசாயியை பரிதாபத்துடன் மாநில அரசும் பாதுகாக்க வேண்டும், மத்திய அரசும் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்ல விரும்புகிறோம். இந்த கழுகு சொல்கிறோம்.
கேளு, நிர்வாகத்தை கேளு.
அப்பீல் போகிறச்ச அப்படியே இருந்தாலும் அப்பீல் போகிறோம்.
கிழக்கு
அதான்,
மேல்
புறவழிச்சாலையில வந்து மாவட்ட நிர்வாகம் எந்த அளவும் எடுக்கவே இல்லை சொல்றாங்க.
முன்னாடி வாங்க.
பட் ஆனால் அங்கே வந்து அளவு எடுத்துட்டு தான் இருக்காங்களா? நீங்கள் போய் பார்த்தீங்க?
அதாவது கிழக்கு புறவழிச்சாலையில் பல்லடத்தில் துவங்கி பல்லடம், சூலூர் தாலுக்கா, அன்னூர் தாலுக்கா, இந்த 4 தாலுக்கா இப்பொழுது பெரியநாயக்கன்பாளையம் வடக்கு, இதிலே ரோடுகளில் மட்டும் மார்க் செய்வதாக எங்களுக்கு செய்தி வந்திருக்கிறது. எந்த விவசாயி நிலத்துக்குள் இறங்கி நோட்டீஸ் கொடுத்து உங்கள் நிலத்தை எடுத்துக்கொண்டோம் என்று இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் எங்களுக்கு அத்தகைய அறிவிப்பு வரவில்லை. ஆனால் அறிவிப்பு வருவதாக இன்றைக்கு பத்திரிகை செய்தி வந்திருக்கிறது. கிழக்கு புறவழிச்சாலை சொந்தமாக இன்றைக்கு எங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. பணிகள் விரைவில் துவக்கம், டான்சா கட்டுப்பாட்டில். மாநில இங்கில்லை, மத்திய சர்க்காரால் உருவாக்கப்பட்ட மாநில ஆணையம் டான்சா, அது சென்னையில் இயங்குகிறதாகவும் அந்த அமைப்பு மூலியமாக கிழக்கு புறவழிச்சாலையை நாங்கள் போடுகிறோம் என்று இன்றைய உங்கள் பத்திரிகை செய்திகளே வந்திருக்கிறது.
கருத்து கூட்டம் நடக்கும்.
விவசாயிகளிடத்து கருத்து கேட்க வேண்டும், விவரங்களை கேட்க வேண்டும். ஆனால் ஏற்கனவே சென்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் எத்தகைய திட்டம் வந்தாலும் விவசாயிகளுடைய கருத்தை கேட்காமல் தமிழ்நாட்டில் திட்டம் நிறைவேற்றப்பட மாட்டாது என்று உறுதியளித்துள்ளார். அதை நாங்களும் நம்புகிறோம். விவசாயிகளை அவர் கருத்து கேட்க வேண்டும். கேட்ட பிறகுதான் எத்தகைய திட்டங்களும் விவசாய நிலத்துக்குள் அனுமதிக்க முடியும்.
விவசாயிகள் கருத்து கேட்காமலே திட்டங்கள் நிறைவேற்றினால் கடும் எதிர்ப்புகள் விவசாயிகள் மத்தியிலும் எதிர்ப்பு வரும். மெல்ல மெல்ல நீங்கள் அனைத்து நிலங்கள் சுருங்க சுருங்க உணவு உற்பத்தியும் இப்பொழுது சுருங்கிவிடும். மக்கள் தொகைக்கேற்ப நம்மளுடைய உணவு உற்பத்தி பெருக்கம் இருக்க வேண்டும். ஆனால் நிலங்கள் சுருங்கி சுருங்கி வருகிறது, ரியல் எஸ்டேட் பெருகி வருகிறது, ஆனால் விளை நிலங்கள் சுருங்கி வருகிறது. இதை கட்டாயம் மாநில அரசு மாநிலம் முழுவதும் இது பரிசீலித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். மாநிலம் முழுவதும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு மாவட்டத்துக்கு பொருத்தமானதல்ல, இது மாநிலம் முழுவதும் அது பொருத்தமானது. சேர்ந்த இடம் 10 ஏக்கரா 29 சென்ட். கருப்புசாமியினுடைய அப்பா நடராஜ் 90 ஆண்டுகளுக்கு முன்னாடி சுப்பிரமணியம் என்பவரிடம் குத்தகைக்கு தன்னுடைய பூமியை எடுத்திருக்கிறார். 90 ஆண்டு காலம் குத்தகைக்கு எடுத்து குத்தகை ரசீதும் இருந்து நீதிமன்றத்துக்கும் இன்றைக்கு வரைக்கும் வழக்கு இருந்த பொழுது திடீரென்று ஒரு மாபியா கும்பல், நிலம் அபகரிக்க கும்பல் அந்த குறைந்த விலைக்கு அந்த இடத்தை விலையக்கிரயம் பெற்று அந்த சுப்பிரமணியுடைய வகைராக்களிடம் பெற்றதாகவும், இவருடைய கருப்புசாமி கட்டியிருந்த வீடும் பறித்திருக்கிறார்கள். அரசுக்கு சொந்தமான நிலத்தில் இருந்த தென்னை மரத்தையும் வெட்டிவிட்டார்கள். இப்போ மரத்தை வெட்டினா உங்களுக்கு என்ன தண்டனைங்கிறது உங்களுக்கு நீதிமன்றம் கொடுத்து 350 தென்னை மரம், சாதாரண மரம் அல்ல. தயவுசெய்து அவ்வளவு மரங்கள் 16 வருஷம் வளர்த்தின ஒரு மரத்தை நீங்கள் அடியோடு வெட்டி இரவோடு இரவாக கொண்டு போனால் என்னங்க இது? இது என்ன தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருப்பதை காவல்துறை கட்டாயம் அந்த நாங்கள் இப்போ நம்ம சொல்கிறோம், அந்த சம்மந்தப்பட்டவர்கள் கட்டாய நடவடிக்கை எடுக்கும். நிலம் வேணா வந்து கேளு, சட்டப்பிரகார நடவடிக்கைங்கிற குற்றவாளி என்றால் சட்டப்படும் நடவடிக்கை எடுத்து நீங்கள் வெளியேற்றுங்க, நீதிமன்றம் மூலியமாக போங்கன்னு.
அவகாசமே கொடுக்கல.
எந்த அவகாசமுமே அந்த விவசாயி கொடுக்காம இது வந்து வருவாய் கோட்டை உத்தரவு, போலீஸ் போய் எடு அப்படிங்கிறதான். நீதிமன்றமெல்லாம் உத்தரவு போடல. அப்படி என்றால் வருவாய்த்துறையை உத்தரவு போட்டால் உங்கள் வீடும் காணாமல் போய்விடும். யாரும் நீதிமன்றமெல்லாம் நீ போக வேண்டியதில்லை. இந்த செய்தி இது சாதாரண விஷயம் அல்லங்குது.
எத்தனை உத்தரவு பெண்டிங் இருக்குது அதெல்லாம்.
தமிழ்நாட்டில் அவ்வளவு இப்போ எத்தனை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நொய்யலை சீரமைக்குன்னு நம்ம கொடுக்குறோம், அரசு நிலத்தை எடுன்னு சொல்கிறோம், ஆக்கிரமிப்பு எடுன்னு சொல்கிறோம், மலை ஆக்கிரமிப்பு எடு, அதுக்கெல்லாம் போகலை. இதுக்கு மட்டும் இவ்வளவு அவசரப்பட்டு இவ்வளவு வியாக்கியானம் எடுத்து வர வேண்டிய நோக்கம் எல்லாம் பணம்தான். இனி இதெல்லாம் விவசாயிகளுக்கு எதிரான போக்கை இத்தகைய நிறுவனங்கள் கையாண்டிருக்கிறது. இதை கைவிட வேண்டும். இது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கொள்ளும்.
இந்த மரம் வெட்டினது
கொடுத்துருக்குறோம். அதாவது மரம் வெட்டதும் கொடுத்துருக்குறோம், அபகரிப்பு சம்பவத்தையும் கொடுத்துட்டோம். ஆர்டர் கேட்டால் ஆர்டருமே அந்த விவசாயிக்கு தெரியாது. ஐயோ வாயா நீ வெளியே போ அப்படின்னு உடனே அவ்வளோதான். போலீஸ் 50 பேர் வர்றான், அடியாள் வர்றான், வெளியே பண்ணுறான், போயிட்டார். அப்புறம் தான் எங்களோட பதறி அடித்து அந்த விவசாயி வராரு. அப்படி என்றால் எந்த விவசாயிக்கு இது வந்துடக்கூடாது. நான் விரும்புகிறோம் உண்மையே நமக்கு ஆதரவாக இருக்காங்க இல்லையோ, சங்கத்தில் ஒருத்தர் இருக்காரு இல்லையோ, அதுக்காக எந்த விவசாயியும் இத்தகைய நிலைக்கு ஆளாகிவிடக்கூடாது. விவசாயி தப்புன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். அதெல்லாம் விவசாயி பூரா நான் செஞ்சு சரின்னு நான் சொல்லி இப்போ சொல்கிறேன், விவசாயி மீது தப்பு இருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள் என்று நாங்கள் சொல்கிறோம். இப்போ எங்கள் மடியில் கனம் இல்லை, எங்களுக்கு வழியில் பயம் இல்லை. அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு எங்களுக்கு எந்த முரண்பாடும் இல்லை. ஏற்கனவே இந்த நொய்யலை பாதுகாப்பதற்காக சட்டமன்றங்களில் ஒதுக்கப்படுகிற நிதி பல நூறு கோடி ஒதுக்கப்படுகிறார்கள். ஒதுக்கிய நிதி யார் ஒதுக்கினார்கள் என்பதுதான் இப்பொழுது கேள்வி. பணம் ஒதுக்கப்படுகிறது, ஒதுக்கின பணம் முறையாக நொய்யலுக்கு போய் சேருகிறதா?
இல்லை.
இல்லை.
நடந்தாய்வாளி காவேரியில் ஒதுக்குனாங்க 1600 கோடி. அது என்னாச்சுன்னா சரியான
1100 கோடி ஒதுக்கப்பட்டதாக செய்திகள் இருக்கிறது, ஆனால் அது எங்கும் வரவில்லை.
செய்தி
தங்கு தடையின்றி அது இப்போ எதிர்கால சன்னதிக்கு நொய்யல் எவ்வளவு ஆழம், எவ்வளவு அகலம், எவ்வளவு நீளம் என்பது எதிர்கால சன்னதிகளுக்கு கட்டாயம் நொய்யல் ரிவர் சம்பந்தமாக தெரிய வேண்டும். இப்பொழுது அடையாளம் தெரியாமலேயே போய் அளவிற்கு மெல்ல மெல்ல ஆக்கிரமிப்பு சுருங்கி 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 நீர் ஆதாரமே இப்பொழுது சுருங்கிவிட்டது. இப்பொழுது நொய்யலை சுமந்து செல்வது நொய்யல் சுத்தமான சிறுவீன் தண்ணி அல்ல, நம் மனித கழிவுகளையும் சேர்ந்து நம்மளுடைய அத்தனை ஆலை கழிவுகள், உள்ளாட்சி கழிவுகள் அனைத்தும் சுமந்து இப்பொழுது ஓடி கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அதை ஒரு கட்டத்திலேயாவது பாதுகாக்க வேண்டும் என்று விவசாயிகளும் விரும்புகிறோம், நல்ல உள்ளங்களும் அதை நம்பி போராடி கொண்டிருக்கிறோம். அதற்கும் பல பேர்கள் இன்றைக்கு வரைக்கும் போராடுகிறார்கள்.
நொய்யலார் ட்ரஸ்ட் காவேரி.
ஒரு நல்ல தீர்வு வர வேண்டும் என்று உங்களோடு சேர்ந்து நாங்களும் பயணிப்போம். அரசாங்கம் அதை உடனடியாக தனி குழுவாகவே நொய்யலை சீரமைப்பது, பாதுகாப்பது என்று தனி ஒரு IAS அதிகாரியே போட வேண்டும். அதில் விவசாயிகளும் உள்ளிட்ட குழுவாக இருக்க வேண்டும். முடிந்தால் ஊடக நண்பர்களும் கூட அதில் இருந்தால் மிக சிறப்பாகும் என்று நாங்கள் அரசுக்கு இந்த யோசனை சொல்வோம்.